வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ உங்க கையில 80,000 இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையா வாங்க முடியும் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த விலை நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்துச்சு, அதனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்க அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 113 ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,13,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் அதோட உச்சத்தை தொற்றுக்குன்னே சொல்லலாம். மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,12,000லேருந்து 1,07,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,917 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் 79,336 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா 80,000, சரிவுன்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமா 76,900 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,090 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படவில்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 72,720 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சத்துல காணப்படுற விலை. இப்போ வந்து நீங்க தங்க நகையா வாங்குறப்போ செய்கூலி சேதாரம் GST எல்லாம் சேர்த்தா உங்க கையில குறைந்தபட்சம் 80,000 இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையா வாங்க முடியும். இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,000லேருந்து 69,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட 85 ரூபாய் 98 பைசா, ஆல்மோஸ்ட் 86 ரூபாவை தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்ன ஆகுனா அமெரிக்காவோட டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து இங்கிலாந்துல உலக சந்தை இருந்தாலும் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலர்ல தான் நிர்ணயிக்கிறாங்க. இப்போ வந்து நீங்க அமெரிக்கா இல்லாத மற்ற நாடுகளா இருந்தா நீங்க டாலர் விலை உயரும் போது உங்க கரன்சியோட ரேட் குறையும். இதனால பார்த்தீங்கன்னா டாலர்ல தங்கம் வாங்குறது விலை உயர்ந்ததா மாறும். இதனால தான் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு உயருதோ அப்பெல்லாம் அதை சார்ந்து தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் அந்த டாலரின் மதிப்பு ஏற்றத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சரியும் சரிஞ்சுட்டும் இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.